Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள், ஆசைகள், எதிர்பார்ப்புகள் எல்லாமே மிக விரைவில் ரொம்ப அற்புதமாக பிரம்மாண்டமாக பலிதமாகறதுக்கு ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் பூஜை புனஸ்காரம் எதுவும் இல்லாமல், கோயிலுக்கு போகாமல், பிரார்த்தனைன்னு ஒன்றுமே வைக்காமல் எப்படி எளிமையாக அடைய முடியும் அப்படிங்கிறது தான் ரொம்ப எளிமையான மந்திரத்தோட சொல்லியிருக்கோம். என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே தெரிஞ்ச மந்திரம், ஆனால் பயன்படுத்துகிற முறை தான் நமக்கு தெரியாமல் இருக்கலாம். இந்த மந்திரம் வந்து அருணகிரிநாதர் தான் கந்தர் அனுபூதியில் கொடுத்துருக்காரு. மகா பெரியவாவுக்கும் ரொம்ப பிடிச்ச மந்திரம். நிறைய பேருக்கு இந்த மந்திரத்தை மகா பெரியவா சொல்ல சொல்லியிருக்காங்க, அவங்களுடைய பிரச்சனையிலேருந்து அவங்க வெளியில் வர்றதுக்காக. என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வரி மந்திரம். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. மகா பெரியவா சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த வருவாய் அப்படிங்கிறத ரெண்டு விதமாக பார்க்கலாம். முருகப்பெருமான் நமக்கு குருவாகவும் வரணும், வருவாயையும் கொடுக்கணும், அருளையும் கொடுக்கணும். நமக்கு முருகப்பெருமான் குருவா வந்து பணமும் கொடுத்து நமக்கு அருளையும் கொடுத்தா நமக்கு இந்த உலகத்துல வேற சொர்க்கம் அப்படிங்கிறது கிடையாது இல்லைங்களா? அப்போ மு மகா பெரியவா முருகப்பெருமானை இந்த மாதிரி சொல்லி தான் வணங்க சொல்லுவாங்க. அருணகிரிநாதர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மனம் அப்படிங்கிற ஒரு குகையில முருகப்பெருமானை கொண்டு வந்து வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு முருகப்பெருமான் குருவாய் இருந்து உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. எல்லா விஷயத்திலும் ஒரு குரு நமக்கு இருந்தா நம்ம என்ன செய்யணும், எப்போ செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அழகா அற்புதமா வழிகாட்டுவாங்க இல்லைங்களா? இந்த மந்திரத்தை தான் அவர் சொல்றார். சரிங்களா? இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும்? நீங்க காலையில எந்திரிக்கிறீங்க, எந்திரிச்ச உடனே நீங்க போய் பல்லு விளக்கணும், முகம் கழுவணும், இதெல்லாம் எதுவுமே நீங்க பண்ணக்கூடாது. காலைல எந்திரிச்ச உடனே உங்களுடைய வலது கால் இருக்கு இல்லைங்களா, அந்த வலது கால் தான் ஃபஸ்ட்டு தரையில் படுற மாதிரி ஏஞ்சி தரையில் வச்சுட்டு, நீங்கள் பெட்டில் படுத்திருந்தீங்கனாலும் சரி, தரையில் பாய் போட்டு படுத்திருந்தீங்கனாலும் சரி, இதே தான் ரூல். நீங்கள் ஃபஸ்ட்டு வைக்கிறது உங்களுடைய வலது கால் எடுத்து தரையில் படுற மாதிரி வச்சுட்டு இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வேலைகளை நீங்கள் செய்யலாம். இது மாதிரி நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு அந்த காலையில் எந்திரிக்கும் போது உங்கள் மைண்டு எப்படி இருக்கும் அப்படின்னா ஆழ்நிலையில் இருக்கும். இந்த ஆழ்நிலையில் ஒரு புள்ளியில் ஒருமித்து இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம சொல்லக்கூடியது நமக்கு பலிதமாகும். அதுவும் எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு பத்து செகண்ட் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்மளால் அதை கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. அந்த ஆல்ஃபா ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய மைண்டில் நம்ம முருகப்பெருமானுடைய மந்திரத்தை ஜபிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மனது எல்லாத்தையுமே ஈர்த்து கொடுக்கும். இதுதாங்க அறிவியல் படி. நம்ம ஆன்மீகப்படி சொல்லிட்டோம், இதுதான் அறிவியல் படி. சரிங்களா? இன்னும் உங்களுக்கு அட்வான்ஸாக வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மூச்சு பயிற்சி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது, உங்களுக்கு மூச்சு பயிற்சி நல்லா தெரியும் அப்படின்னாக்கா, உங்களுடைய இடது பக்கம் உங்களுடைய நாசி வர்ற மாதிரி, உங்களுடைய காற்று வர்ற மாதிரி நீங்கள் இந்த வலது காலை எடுத்து வச்சுட்டு உங்களுடைய இடது பக்கம் காற்று வர்ற மாதிரி வச்சுட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லி பாருங்கள்.
அப்படி ஒரு அதிசயம், நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அற்புதங்கள், அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் வருவதை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். அப்படி ஒரு நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள் தினமும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாத்தையுமே முருகப்பெருமான் கொடுப்பார். மகா பெரியவாவுடைய ஆசையோடு உங்களுக்கு எல்லாமே வந்து சேரும். நம்பிக்கை மட்டும்தான் இதில் வேணும். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.